Hello friends, வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா nighty கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கிறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா xxl. கொஞ்சம் எல்லாம் வந்து குயிக்காக லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா nighty வந்து L to 4XL size வரைக்கும் நம்ம ஷாப்பில் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வந்து சிங்கிள் நைட்டியோட வாங்கிக்கலாம். அதாவது ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். ஒரு nighty வாங்குறப்ப உங்களுக்கு வந்து ரீட்டைல் ப்ரைஸில் வரும். நம்ம ஷாப் வந்து ரீட்டைல் ஸ்டோர், அதாவது ரீட்டைல் ஷோரூம் தான். இதுவே வந்து நீங்கள் 5 ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆஃபர் இருக்குது. ஓகேவா? இன்றைக்கி வந்து லைவ் வரதா வந்து நான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறேன். ஸோ 12 PM time, ஒரு 12:10 ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அப்படியே கொஞ்சம் எல்லாம் வந்து வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல் கலெக்ஷன் இன்றைக்கி வந்து ஃப்ரில் கலெக்ஷன் nighty தான் வந்திருக்கு. ஸோ சுட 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 நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற frill nighty collection, new collection update தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், நான் அப்டேட் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, அதாவது நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரில் nighty வந்து XL, xxl and பார்த்திங்கன்னா xxl 3 சைஸில் நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் வந்துட்டுருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சுடிக்கட் மாடல் வந்து எக்ஸ்எல்லும் அண்டு xxl வந்துட்டுருக்கு. சுடிக்கட் ஃப்ரீ சைஸ் வந்து xxl வந்துட்டுருக்கு. ரெண்டு விதமான மாடல் நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரில் nighty கலெக்ஷன் வந்துட்டுருக்கு. ஓகேவா? ஹலோ மேம், வணக்கம். ரேட் மேம், இதனுடைய ப்ரைஸ் வந்து 300, 300 ரூபா. ஒரு நைட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 300 ரூபா. ஓகே, அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபுல் ஓப்பன் பிக்சர் நான் காமிக்க போகிறேன், அதையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நியூ கலெக்ஷன் ஒன்று வந்து நியூ டாப் மாடல் மாதிரி nighty, அதாவது மேக்ஸின்னு சொல்லுவோம்ல, அந்த மாடலில் வந்து xl collection வந்து வந்திருக்கு. அதையும் சும்மா சாம்பிள் பார்க்கலாம். அது ஃபுல் பிக்சர் ஓப்பன் பிக்சர் உங்களுக்கு மறுபடியும் நான் அப்டேட் பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஓகே, நம்ம அப்படியே வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து நான் சொன்னது நியூ வந்து, அதாவது டாப் மாடல் மாதிரி ஃப்ராக் மேக்ஸி மாடல் மாதிரி வந்திருக்கு. என்னோடய ஹைட் பார்த்திங்கன்னா 48 இன்ச்சு தான் இருக்குது. அதாவது 3/4 ஃப்ராக் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இதில் சம் கலெக்ஷன் வந்து நம்ம வந்து இப்போ கொண்டு வந்துக்கிறோம். சாம்பிளுக்கு எப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் ஃபுல் கலெக்ஷன் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ இது ஃபுல் ஓப்பன் பிக்சர் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே, நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து 320. இது வந்து frillnighty. இதனோட ப்ரைஸ் வந்து 300. ரெண்டு விதமாக ரெண்டு பார்க்க போகிறோம். அதனால் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஃபுல் ஓப்பன் பிக்சர் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, ஹலோ மேம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 9486047536. இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் ஒன்று நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம். அந்த லிங்க்கில் A to Z, அதாவது L to 4XL collection வரைக்கும் நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ நீங்கள் வந்ததே அந்த லிங்க் ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் நம்ம கலெக்ஷன் என்ன இருக்குது, நம்ம ஷாப்பில் என்ன அப்டேட் பண்ணிக்கங்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ வந்தது எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, நம்ம வந்து ப்ளஸ் சைஸ் இருக்கா சிஸ்டர்? ஃப்ரீ சைஸ் புரியல மேம். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், செப்பரேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரில் நைட்டின்னு சொல்லிக்கிறோம். இதனுடைய ஸ்லீவ் லென்த் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7.5 இன்ச் இருக்குது. இந்த சுற்றளவு பார்த்திங்கன்னா 8, கிட்டத்தட்ட 8 இருக்குது. உங்களுக்கு 16 இன்ச் வந்துடும். இது வந்து சுடிக்கட் மாடல். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாடலில் ஃப்ரில் nighty வந்துட்டுருக்கு. அதாவது ஃப்ரீ சைஸ் அண்ட் சுடிக்கட். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து சுடிக்கட். இதில் எந்த ஒரு ஃப்ளீட் கிடையாது, நோட் பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் இந்த ரெண்டுக்கு கன்ஃபியூஷன் பண்ணுவீங்க, அதுக்காக தான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். எந்த ஒரு ஃப்ளீட்டுமே கிடையாது. நார்மல் உடம்பு, நார்மல் மீடியமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு செட் ஆகும். ஜிப் கம்பல்சரி இருக்குது. உங்களுக்கு ஃப்ரில் வந்து ஒரு லேயர் வந்து கரெக்டாக இந்த இடம் வந்து 12 இன்ச் வரும். இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச் 13 இன்ச் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரில் வந்துடுது. அண்ட் வித் சைட், அதாவது ஸ்ட்ரைட் பேக்கெட் வந்து கம்பல்சரி உங்களுக்கு ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது. இந்த nighty பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பார்த்துடலாம். டபுள் ஸ்டிச் இருக்குது. ஓகே, காட்டனில் டபுள் ஸ்டிச். சில நைட்டிக்கு வித் ஓவர்லாக் வரும், சில நைட்டியில் டபுள் ஸ்டிச் மட்டும் இருக்கும். ஸோ cottonnighty தான் ஓவர்லாக் தேவையில்லை. ஓகே, ஒன்றும் பெரிய போகிறதில்ல. இதனோட ஹைட் வந்து உங்களுக்கு 55 இன்ச் இருக்கும். அதாவது லென்த் பார்த்திங்கன்னா 55 இன்ச் இருக்கும். அண்டு ஜஸ்ட் இது பார்த்திங்கன்னா ஒன் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது டபுள் எக்ஸ்எல்ங்கிறதுனால 24, டோட்டலாக 48. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே xxl தான். இந்த frill nighty xxl மட்டும் வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் xl வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணாதீங்க. இது ஒன்லி xxl மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாத சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. குயிக்காக ஆர்டர் பண்ணிங்க வேணுன்னா, ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஃப்ரில் கலெக்ஷன் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் சேனல் லிங்க்கு நான் சொல்லிக்கிறேன், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். வந்ததே நம்ம அந்த லிங்க் தான் ஃபஸ்ட்டு தருவோம். ஸோ அந்த லிங்க்கை வந்து தவறாமல் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இப்போ 110 பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம குரூப்பில் 600 பேர் பக்கம் இருக்கிறீங்க. குரூப்பில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் சேனல்லையும் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் அப்டேட் பார்க்க முடியும். இது வந்து நல்லா ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ தான். ப்ளூ வித் உங்களுக்கு ஒயிட் கலரில் ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. மேம் நீங்கள் ப்ளஸ் சைஸ்ன்னு கேட்டிருக்கிறீங்க. அதாவது ப்ளஸ்னால் எனக்கு புரியல. ஸோ உங்களுக்கு பிக் சைஸ் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 4XL size வந்து நார்மல் சைஸ் nighty வந்துட்டுருக்கு. இந்த மாடலில் 4XL வர்றதில்ல, இந்த மாடல் XXL தான் வருது, ஓகேங்களா? இது வந்து violet colour combination, box design. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டிசைன் வந்திருக்கு. நல்ல ஒரு டார்க் வயலட்டு தான், கொஞ்சம் லைட்டாக தெரியுற மாதிரி இது நல்ல ஒரு டார்க் வயலட் காம்பினேஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா. ஒரு நைட்டியோட விலை பார்த்தீங்கன்னா 300 ரூபா. நீங்கள் சிங்கிள் நைட்டியோட ஆர்டர் பண்ணிக்கலாம். அதான் ஒரு nighty வேணால் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா 5 ஒட்டுக்கு ஆஃபர் வேணா நீங்கள் 5 ஒட்டுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆஃபர் மீன்ஸ் அதை மீன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நைட்டிக்கு 20 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். ஆனால் 5 ஒட்டுக்கு ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். அதை நோட் பண்ணிக்கோங்க. இது நல்ல ஒரு மெரூன் கலர் வித்து உங்களுக்கு அந்த வெந்தய கலர் காம்பினேஷன் மாதிரி நல்ல டார்க் கலர் வேணுங்கிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அப்பப்போ ஷார்ட்ஸ் வீடியோ இந்த 1 வீக்காக அப்டேட் பண்ணிக்கிறோம். எதுக்காக ஷார்ட்ஸ் வீடியோ அப்டேட் பண்ணோம்னா நம்மகிட்ட என்ன ஸ்டாக் என்ன கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு நீங்கள் குயிக்காக ஒரு 1 மினிட் வீடியோனால் நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப நேரம் போட்டால் வந்து வாட்ச் பண்ண மாட்டீங்க. ஸோ அதுக்காக தான் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து 1 வீக்காக நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாடலில் என்ன மாடல் இருக்குதுன்னு தெரிஞ்சுங்க. நீங்கள் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? இது வந்து 300 ரூபா மேம். ஒரு நைட்டியோட விலை 300 ரூபா. நீங்கள் ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து கம்பல்சரி இருக்குது. அது வந்து ஏன்னா வந்து இப்போ ஒரு நைட்டிக்கு ஆர்டர் பண்ணுறப்போ உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து 50, ரெண்டுங்கிறப்ப 70, 3 80, 80, 4 90, 500. உங்களுக்கு கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜ் இருக்குது, அது பே பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஆஃபர் பொறுத்த வரைக்கும் 5 ஒட்டுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆஃபர் இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ ஆஃபர் 100 ருபீஸ் வந்துடும்ல உங்களுக்கு.
இது வந்து ஒரு கிரே கலர் மேங்கோ டிசைன் பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குது. அதாவது frillnighty வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இருக்கிற கலெக்ஷன் வந்து நான் காமிச்சிட்ருக்கிறேன். ஸோ அதனால் வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. ஏன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகும். அது வரைக்கும் nighty இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ frillnighty பொறுத்த வரைக்கும் டக்குன்னு வந்து கஸ்டமர் ஆர்டர் பண்ணிடுவாங்க. நம்ம பார்த்துட்டு xxl size மட்டும்தான். ஸோ xxl வந்து உங்களுக்கு 24 டோட்டலாக 48 பாடி மெஷர்மெண்ட் நான் சொன்னேன்ல, நீங்கள் அந்த மெத்தடில் எடுத்திங்கன்னா 24 48, ஹைட் வந்து 55 இன்ச். ஓகே, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் 9486047536. இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு nighty வேணும் அது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, இது நல்ல ஒரு maroon colour combination, maroon dot புள்ளி புள்ளியாக உங்களுக்கு வந்து வந்திருக்கு. நல்லா வந்து டிசைன் பாருங்கள். ஆக்சுவலி நல்லா மெரூனாக ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு எல்லோ கலந்த மாதிரி வெந்தய கலர் கலந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். வெந்தய கலர் இல்லை, சாரி, இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர். லைட் கலர் வேணுங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் 300 மேம். ஒரு நைட்டியோட விலை 300 ரூபா மேம். நீங்கள் ஒரு நைட்டியோட ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை ஆஃபர் வேணும், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா 5 nighty ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆஃபர் வாங்கிக்கலாம். ஓகே, ஆஃபர்னால் ஒரு நைட்டிக்கு 20 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். இது வந்து ஒரு பிளாக்கு, உங்களுக்கு சென்டரில் மட்டும் இப்படி வரும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக லைன்ஸ் வருது உங்களுக்கு. இந்த மாதிரி லைன்ஸ் பார்த்துங்க, தெரியுதா? ஒரு ஸ்ட்ரைட் லைனில் உங்களுக்கு வந்து பிளாக் வித்து அண்ட் எல்லோ கலந்த மாதிரி அப்படியே வந்து டாட் டாட் டிசைன். இது ஒரு பொறி பொறியான குட்டி குட்டியாக டிசைனு. இது வந்து லைக் பண்ணுறவங்க இதை வாங்கிக்கலாம். நீட்டாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பீசஸ் தான் இருக்குது. ஓகே, ஸோ அதனால் நீங்கள் வந்து வேணால் டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கங்க. ஏன்னா மறுபடியும் வரக்கு லேட் ஆகும், அதுக்காக சொல்கிறேன். ஓகே, இது பார்த்திங்கன்னா ஒரு சாண்டல் கலந்த ஒரு எல்லோ கலந்த எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த கலர் காம்பினேஷன். உங்களுக்கு வந்து டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. லைட் கலர் விரும்புகிறவங்களாம் இது சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருமே டார்க் கலர் விரும்புவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு maroon colour, brown maroon colour flower design, frill, single frill, உங்களுக்கு டபுள் ஸ்டிச் வந்துடுது, ஸ்ட்ரைட் பேக்கெட் வந்துடுது. cottonnighty தான், கண்டிப்பாக 1 இயர் வேரண்டி கொடுக்கலாம். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரெகுலர் மூமெண்ட்டு.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் ஸ்டார்டிங் ப்ரைஸே நம்மகிட்ட வந்து இந்த ரேஞ்ச் தான். 290 தான் ஸ்டார்டிங். இது 300 இந்த ரேஞ்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு லோ ரேஞ்ச் நம்ம பண்ணுறதில்ல. நம்ம வந்து மீடியம் பண்ணுறோம். அதாவது ரொம்ப லோ ரேஞ்ச் பண்ணால் ஃபேப்ரிக் நீ இருக்காது. கிட்டத்தட்ட 1 இயராவது ஒரு நைட் யூஸ் பண்ணால் 1 இயராவது வரணும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம ரொம்ப லோ ரேஞ்ச் பண்ணால் அது லைஃப் வராது. அது அப்புறம் ஸ்ட்ரிங்கு, அதாவது சுருங்கு, உங்களுக்கு nighty வந்து சுருங்கி அந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும். ஸோ நம்ம அதனால் ரொம்ப லோ ரேஞ்ச் பண்ணுறதில்ல. மீடியம் ரேஞ்ச், அவரேஜ் ரேஞ்சே ஸ்டார்டிங்கே நம்மகிட்ட வந்து 290 தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ். அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா XL XXL சைஸ்லாம் வந்து 420 வரைக்கும் இருக்குங்க நம்மகிட்ட. ஓகே, 4XL பார்த்திங்கன்னா 530 ரேஞ்ச் வரும். அது வந்து ஃப்ரீ சைஸ் ஃப்ளீட் மாடல் அந்த மாதிரி வந்துடும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த செம்மண் கலந்த கலர் காம்பினேஷன். இது நல்ல ஒரு இது. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இருக்குது. வாட்ச் பண்ணிவிட்டு பிடிச்சுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்க வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து வீடியோ போட்டோம்னா எப்படியோ 1 or 2 days ஆகும் மறுபடி வந்து ஃபோட்டோ கலெக்ஷன் ஏற்றுறதுக்கு. சேல் ஆனதுக்கப்புறம் இருக்கிற மிச்சம் மீதி தான் நம்ம வந்து ஃபோட்டோஸ் அப்டேட் போடுவோம். ஓகே, ஸோ அதனால் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ப்ரைஸ் 300 மேம், 300 ரூபா. ஒரு நைட்டியோட விலை 300 ரூபா. இது நல்ல ஒரு பிங்க்கு, நல்லா ஒரு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிங்க்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான pink colour combination, mango design and வந்துருக்கு கொடி கொடியாக வந்து உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. இது மாதிரி வந்திருக்கு. நல்லா காட்டன் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நல்லா காட்டன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 95% காட்டன். லைட்டாக அதை வந்து 5% மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் அது வாஷ் பண்ண சாஃப்ட் ஆயிரும். அதாவது நீங்கள் 100% காட்டன் தான் கேட்பீங்களா, அதுக்காக நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. 95% காட்டன், அது கன்ஃபார்ம், எந்த வித மாற்றமும் இல்லை. ஓகே, இது வந்து கிராஸ் லைனில் உங்களுக்கு கிரே கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ இல்லை மேம். ஷிப்பிங் எப்போவுமே நம்ம வந்து இந்தியா போஸ்ட் தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஷிப்பிங் தனியாக தான் நம்ம சொல்லுவோம். இதோட ரேட்டு வந்து ரேட்டு மட்டும் தான் சொல்கிறோம். இதுக்கப்புறம் வந்து ஷிப்பிங் சார்ஜ் தனியாக வரும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃப்ராக் மாடல் வருதில் பார்த்துடலாம். அதாவது 3/4 மாடல் வந்து நம்ம அப்டேட் பண்ணோம். நான் சாம்பிள் பீஸ் காமிக்கிறேன், ஏன்னா ஓப்பன் பிக்சர் இப்போ போட முடியாது. ஸோ அதனால் வந்து ஓப்பன் பிக்சர் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோலாம் நான் காமிக்கிறேன். ஓகே, ஸோ அதனால் வந்து இப்போ சாம்பிள் என்ன கலெக்ஷன் வந்திருக்கு, 3/4, அதாவது 48 இன்ச் ஹைட்டு. இது வந்து ஃப்ராக் மாடல் மேக்ஸின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாடல் வந்திருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி வந்திருக்கு. நான் ஒன்று நார்மலாக அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஃபுல் ஓப்பன் உங்களுக்கு வந்து டாலில் நான் மாட்டி காமிக்கிறேன். 3/4 ஸ்லீவ் இது. ஆக்சுவலி இது டாப் மாடல்னு சொல்லலாம், இல்லை நைட்டியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளீட் வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ளீட் வந்திருக்கு. இதனோட ப்ரைஸ் வந்து 320. ஓகே, உங்களுக்கு வேறு கலர் ஓப்பன் பண்ணி கேட்குறேன். ரொம்ப பிளாக்காக இருக்காட்டி அது ஒன்றும் தெரியல. பிளாக் வித் ப்ளூ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃப்ளீட் இருக்குது, தெரியுதா? அந்த மாதிரி ஃப்ராக் மாடலில் எப்படி ஃப்ளீட் வரும்ல அந்த மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு வந்து 3/4 ஸ்லீவ் வந்திருக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா நாட் கட்டுறதுக்கு வந்து நாட் வந்திருக்கு. இது வந்து டாலில் மாட்டி பார்க்கலாம், ஆனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதனால் ஸோ உங்களுக்கு இது தனியாக நான் செப்பரேட்டாக போடுறேன். ஓகே, நான் வந்து நியூவாக வந்திருக்கிறதுக்காக வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து பாடி மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் வந்து திரும்ப வந்து தனி வீடியோ போடுறேன். ஓகே, மேக்ஸிமம் இது 22வாக தான் இருக்கணும். பார்த்துடலாமா? கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா 19 ஆஃப் இருக்குது, 20 பக்கம் இருக்குது. ஆக்சுவலி இது xl, ஆனால் வந்து எல் சைஸ் தான் வந்திருக்கு. பாடி கிட்டத்தட்ட அவ்வளோதான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஹைட் வந்து 48 அந்த இருக்குது. ஸோ நீங்கள் அதை டாப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை 3/4 nighty மாடல் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய ப்ரைஸ் வந்து 320. ஓகே, உங்களுக்கு நான் ஃபுல் பிக்சர் டாலில் மாட்டி காமிக்கிறேன். இப்போதைக்கு நான் சாம்பிள் காமிச்சிருக்கிறேன். இதில் வந்து பீஸ் வந்து உங்களுக்கு வந்து கலர் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. ஓகே, இது ஒரு மெரூன் கலர், இது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர், இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மெரூன் கலர். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அந்த பத்திக் ஃபேப்ரிக் டிசைன் வருமில்ல, அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இது நியூவாக வந்திருக்கு, நம்ம கொண்டு வந்துக்கிறோம். ஸோ அதனால் சாம்பிளுக்கு மட்டும் ஒரு 10 பீஸ் இறக்கியிருக்கிறோம். அதனால் நீங்கள் இதில் பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதனோட ப்ரைஸ் 320 தான். அதாவது டாப்பாக யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம், nighty மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறப்ப nighty மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 3/4 மாதிரி வந்துச்சுங்களேன், உங்களுக்கு ஃபுல் லென்த் வராது. 3/4 லைக் பண்ணுறாங்கல்ல அவங்க எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர்ஸ்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 4XL new collection நேற்று கூட கஸ்டமர் கேட்டாங்க. 4XL collection வந்திருக்கு மேம், 3XL new collection வந்திருக்கு. ஸோ அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அன்னையுமே நாளைக்கு நான் உங்களுக்கு அதை வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் இருக்குது. சேனல் லிங்க் ஃபாலோ பண்ணுங்கள் தயவுசெய்து. அந்த லிங்க்கில் வந்து நாங்கள் வந்து ஆல்ரெடி A to Z 4XL என்ன நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்கோ அதை எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மகிட்ட இருக்கிற ஸ்டாக் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸாக அப்டேட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து அதாவது வீடியோஸ் லைக் பண்ணுறீங்க, சில பேர் எனக்கு ஃபோட்டோ வேணும்னு கேட்குறீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக இதுவும் ஃப்ராக் மாடல் தான். இதில் ஜிப் இருக்குது. இதில் வந்து ஃப்ராக் மாடல் மாதிரி தான் வந்திருக்கு. இது வந்து ஃபோட்டோஸ் கலெக்ஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணிக்கிறோம். அதனால் நீங்கள் வந்ததே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். அதுக்காக தான் வந்து வாட்ஸ்அப் சேனல் ஃபாலோ பண்ண சொல்கிறோம். இது பாருங்கள், இது ஃபீடிங் nighty கலெக்ஷன். இதெல்லாம் ஃப்ரீ சைஸ் nighty கலெக்ஷன். எல்லாமே ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணியிருக்குது ஆல்ரெடி. ஸோ நீங்கள் வந்த உடனே நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டக்குன்னு வந்து ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் லிங்க் சென்ட் பண்ணுவேன். இந்த நைட்டே ஓப்பன் பிக்சர் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தால் பார்த்துங்க. திரும்ப xxl வேணும் சிஸ். இன்ன வரைக்கும் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஃப்ரில் nighty xxl தான் மேம். xxl இது frill nighty xxl வேணால் நீங்கள் வந்து இப்போ ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நான் பார்த்தது எல்லாமே xxl. அந்த ஃப்ராக் மாடல் nighty மட்டும் நம்ம xl தான் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ xl தான் இருக்குது. xl வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஏன்னா வந்து ஒவ்வொரு ஃபஸ்ட்டு நம்ம xl வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு அப்புறம் ஓகே அது செட் ஆயிடுச்சு, நல்லா மாடல் மூவ் ஆச்சுன்னா xxl கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம xl கொண்டு வந்துருக்குறோம். ஓகே, ஸோ ஓப்பன் பிக்சர் இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க. ஹைட்டு வந்து 55 இன்ச் சொல்லிக்கிறோம். Just with one side 24, total of 48. உங்களுக்கு ஸ்லீவ் அண்ட் லென்த் சொல்லிக்கிறோம் 7.5 லென்த்து. இந்த சுற்றளவு வந்து 8 இன்ச் இருக்கும். வித் ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது, ஒரு டபுள் ஸ்டிச் இருக்குது. சுடிக்கட் மாடல், அதை நோட் பண்ணிங்க. Not free size, அதை மட்டும் நோட் பண்ணிங்க. சுடிக்கட் மாடல் நம்ம வந்து ஃபோட்டோஸ் அப்டேட்லேயே எல்லாத்துலேயுமே மென்ஷன் பண்ணியிருப்போம். சுடிக்கட்னு மென்ஷன் பண்ணியிருப்போம் அண்ட் ஃப்ரீ சைஸ் மென்ஷன் பண்ணியிருப்போம். எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்போம். அதாவது நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் பார்த்திங்கன்னா இந்தியா போஸ்ட் சர்வீஸ் ஒன்லி, அது மட்டும் தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதாவது all over India service. All over Indiana இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எங்கேருந்து வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் அதாவது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணிங்கன்னா ப்ராப்பராக வந்து நம்ம வந்து மெசேஜ் வந்து ரிப்ளை பண்ணுவோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நாளைக்கு டுமாரோ என்ன லைவ் வீடியோங்கிறத நான் வந்து முன்னாலே அட்வான்ஸாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே, புக்கிங் பண்ணிக்கலாங்க மேம். நீங்கள் புக் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இன்றைக்கி பார்த்து ஓகே பிடிச்சிருக்குதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஓகே ஓகே, இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.